பாராளுமன்ற உறுப்பினர் SivagnanamShritharan நேற்றைய தினம் மயிலிட்டி துறைமுகத்திற்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். மயிலிட்டி துறைமுகத்தில் ஏற்பட்டுள்ள இடப்பற்றாக்குறை, இந்திய மீனவர்களின் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட படகுகள் குறித்த துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் ஏற்பட்டுள்ள இட நெருக்கடி, எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை தொடர்பில் இதன்போது அவர் கண்காணிப்பு விஷயத்தில் ஆராய்ந்தார். குறிப்பாக உள்ளூர் மீனவர்கள் தங்களுடைய படகுகளை கரையில் கட்டி வைக்க முடியாத நிலை காணப்படுவதுடன் இடப்பற்றாக்குறை காணப்படுவதாக இதன்போது மீனவர்கள் பாராளுமன்ற உறுப்பினருக்கு சுட்டிக்காட்டினார். மயிலிட்டி துறைமுகம் என்பது இலங்கையின் துறைமுகங்களில் மிகப்பெரிய துறைமுகம். யுத்தத்துக்கு முன்னர் இந்த துறைமுகத்திலிருந்து பிடிக்கப்படும் மீன்கள் தேசிய பொருளாதார மின் உற்பத்தியில் மூன்றில் இரண்டு ஒரு பங்கினை வகிக்கின்றது. ஆனால் அந்த நிலைமை தற்பொழுது மாறி மீனவர்கள் பாதிப்படையும் செயலே காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டுக்கு முன்னர் இந்த துறைமுகம் தேசிய பொருளாதார உற்பத்தியில் அளப்பெரிய பங்கினை ஆற்றியது. ஆனால் தற்பொழுது இந்த துறைமுகம் இந்திய மீனவர்களின் படகுகளை கட்டி வைப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு இடமாகவே காணப்படுகின்றது. இதற்கு ஒரு மாற்று தீர்வினை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது தொடர்பில் நான் பாராளுமன்றத்தில் ஒத்திவைப்பு பேரணை ஒன்றை முன்வைத்து பேச உள்ளேன்.
நான் சைன் பண்ணி போகிறேன், நான் பார்த்துட்டு
துறைமுகத்தை பார்வையிட வந்தோம். குறிப்பாக மயிலிட்டி துறைமுகம் என்பது தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரத்திலும் அவர்களுடைய தொழில் முயற்சிகளிலும் மிகப்பெரிய அளவான ஒரு பங்களிப்பை செய்த இடம். இலங்கையினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் மூன்றில் ஒரு பகுதியை இலங்கையிலே பெற்றுக் கொடுத்த ஒரு இடமாகவே இந்த மயிலிட்டி துறைமுகம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் அந்த மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி கொடுத்த துறைமுகங்களில் ஒன்றான மயிலிட்டி துறைமுகம் இன்று அன்றாட சீவியத்தை கூட செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவிலே எங்களுடைய தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கடற்தொழிலை செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்திய ரோலர்கள் இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு கட்டப்பட்ட துறைமுகம். மிகப்பெரிய அளவில் நிதி செலவழித்து மயிலிட்டி கா காங்கேசன்துறையை சார்ந்த மீனவர்களுக்காக அவருடைய தொழிலுக்காக கட்டப்பட்ட இந்த துறைமுகத்தை பயன்படுத்த முடியாமல் இந்திய ரோலர்களை கொண்டு வந்து அடுக்கி விட்டிருக்கிறார்களே தவிர அதனால் எந்தவித பிரயோசனமும் பயன்பாடும் அடைய முடியாமல் எங்களுடைய கடற்தொழில் சகோதரர்களும் இருக்கிறார்கள். அதே நேரம் அதனால் இந்தியாவுக்கும் கூட எந்த நன்மையும் இல்லை, இலங்கைக்கும் நன்மை இல்லை. மிகவும் மோசமான காரியம். பக்கத்தில் இருக்கிற ஆலயத்தினுடைய அஹ், திருவிழா காலங்களில் அவர்கள் அஹ், தீர்த்தமாடுவதற்கான மிக முக்கியமான இடமாக இந்த மயிலிட்டி துறைமுகம் இருக்கிறது. தீர்த்தமாடுவதற்குரிய இடமும் இப்பொழுது இல்லை. பல வள்ளங்கள் இங்கே குவிக்கப்பட்ட மிக பிரமாண்டமான இரும்பு வள்ளங்கள் இரு நிற்பதன் காரணமாக இந்த இடம் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இது தொடர்பாக மிகப்பெரிய கண்டனங்களையும் தெரிவிப்போடு இது- இந்த தொடர்பான முழுமையான ஒரு ஒரு விவாதத்துக்காகவும் அதே நேரம் ஒரு ஒத்திவைக்கப்பட்ட வேளை விவாதத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன் பாராளுமன்றத்தில். அந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்காகத்தான் நான் இன்றைய தினம் இந்த இடத்தை பார்வையிட வந்திருக்கிறேன். குறிப்பாக நாங்கள் இந்த விடயத்தில் அதிகமான கரிசனை கொண்டு இந்த மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அதிலும் யுத்தத்துக்கு பிறகு குடியேறி தங்கள் தொழில் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள் என்பதை அஹ், வெளிப்படுத்துவதே இன்றைய நோக்கம்.